ஏது பண்றாங்க, என்னாடி நல்லா பாத்துக்கிறாளா, என்னாடி ஆக்கி போடுறாளா, அவ வர்றா கம்முனு.
என்ன பையா இவ்வளோ நேரம் பேசினு டக்குன்னு அவ வரதை பார்த்த உடனே அப்படியே
ஆ டீ எடுத்து சீவானி கோழி உக்காந்துக்கிச்சா தங்க பொண்ணு. ஏய் அம்மா ஓ வா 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 சிவானி காலை கடி காலை கடி காலை கடி காலை கடி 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 கடி
கடி காலை காலை கடி காலை கடி காலை கடி.
அம்மா இந்தாம்மா டீ.
ம் இந்த அப்பாடா டீ பாருப்பா. சரி கான் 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 அப்பாடா.
காலை
ஆத்துட்டா அப்படியே கொடுக்கட்டாமா? அப்பா கொஞ்சமா கொடுக்குறேன்.
ஆ போ எடுத்து பையா டீ டீ குடிக்கலையா?
தாத்தா வாயா டீ குடிக்கிட்டோம்.
குடிக்கலாம்னா இப்போ குடிச்சிருந்தாங்க. என்ன
என்ன என்ன இது நல்லா பார்த்துக்கிறாளா உன்ன? என்ன ஆ
4 வருஷம் கழிச்சு இப்போ என்ன பையா எப்படி பார்த்துக்கிற ஏது பார்த்துக்கிறேனுங்கண்ணே.
சரிதா என்ன இப்போ தான் டீ கொடுத்தேன், என்னத்துக்கெல்லாம் கடைக்கு போயிட்டுருப்பேன். சரி போகலான்ட்டு கொஞ்ச நேரம் சரி போகலாம்.
என்னத்தான் போகலாம். வீட்டில் என்ன ஏது என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, என்னாடி நல்லா பார்த்துக்கிறாளா, என்னாடி ஆக்கி போடுறாளா, எதனா கேட்குறியா, எதனா பேசுறியா?
ஆ
உன் பாட்டுக்கு வராங்க.
வந்த மருமகள் நல்ல மருமகளாச்சே.
அவளா நல்லா சரி வாயை தர்றா என்னத்துக்கு தான் கம்முன்னு இருக்குதுன்னா உன் எதிர்க்காதான் அம்மா சாப்பிடுமா, இது ஒன்றுமாமா அது ஒன்றுமாமா, இப்படி வாமா இப்படி வாமா உட்காருமா, எத்தனை ரத்தமா டீ எத்தனை வந்துட்டு கொடுத்து கிளம்பி அந்த அம்மா வீராப்ப.
ஐயோ ஐயோ என்ன அப்படியே அப்படி சொல்ற? ஆ ஆ
ஐயோ நீயே கடைக்கிட்டுன்னு போற, அதை வாங்கி தர இதை வாங்கி தர, அவ என்னென்ன கேட்கறாளோ எல்லாத்தையும் வாங்கி தர.
ஆமா என்ன
நீ அப்படி போந்த உண்மையிலேயே
என்னையா அவ்வளவா பார்க்குறா? என்னடா இது?
பேசுறாளாவா?
ஆ என்னடா இது?
நான் சொல்றேன் அவ வர்றா கம்முன்னு.
என்ன என்ன பையா இவ்வளோ நேரம் பேசினு டக்குன்னு அவ வரதை பார்த்த உடனே அப்படியே
ஆ டீ எடுத்து வந்துக்கல.
வானாம்மா அப்புறமா குடிக்கிறேன்.
என்ன
நீ குடிச்சிட்டீங்களா? அப்பா கடை கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு, 7:30 ஆயிடுச்சு. அம்மா என்ன செய்ய சொல்லுங்க.
உன் வீடுமா இது, நீ என்னன்னா செய்து சாப்பிடு, உனக்கு என்ன பிடிச்சதோ அது செய்ய.
அடிப்பாவி லலிதாவை அவ்வளோ குறை சொல்லியிருந்தா அவ வந்த உடனே அவ்வளோ புகழ்ந்து பேசுறாளே.
நாங்களும் சாப்பிட்றோம், நீயும் செய்து சாப்பிடு.
அதுக்குதான் சரி என்ன செய்யுதுன்னு கேட்கலான்னு வந்தேன். வாசல் பெருக்கிட்டு வந்துக்கிறேன், என்ன செய்யுதுன்ட்டு.
அதுக்குதான் நீ மாமலா செய்யறல, ஏதோ விதவிதமா செய்யற, அதே மாதிரிதான் செய்.
ஆ சரி
உனக்கு பிடிச்சது நீ பிடிச்சது என்ன செய்து போட்டாலும் சாப்பிட்றோம் நாங்க.
சரி சரி, நான் போயிட்டு இதோ பாப்பாவுக்கு பால் குத்துட்டு தூங்க வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிடிச்ச செஞ்சு நீங்க உட்காந்து டிவி ஒண்டி பாருங்க.
ஆ சரி சரி
சரிம்மா நீ பாப்பா பாத்துக்கமா, நான் போய் குழம்பு வச்சுட்டு வரேன்.
சரி போய் குழந்தைய குளிச்சுட்டு போ. நீ போய் என்ன செய்து செய்துட்டு குழம்பு உனக்கு பிடிச்சது வச்சுட்டு நம்ம எல்லாரும் நல்லா தான் சாப்பிட்றோம், நல்லா தான் செய்யற, போய் ஏதோ ஒன்று செய் போ.
ஆ ஆ ஆ என்ன குழம்புன்னு சொன்னா நான் செய்வேன்ல.
குருமா குழம்பு வை போய்.
குருமா குழம்பு தான் உனக்கு ஜீரணம் ஆகாதம்மா.
சரி அவன் உடம்புக்கு என்ன செட் ஆகுதோ அது பார்த்து நீ உனக்கு என்ன தெரியுமோ அது வை. நீ என்ன செய்தாலும் நான் சாப்பிட்றேன்ல.
அவ வந்த உடனே நான் நடிப்புடா சுவாமி, இது உலகமாக நடிப்பாக்குதுடா.